வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திடீர்னு Camera முன்னாடி போய் கண் கலங்குறாரு Sabari. எதனால் என்னாச்சு அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ குக்கிங் டீமில் இருக்கிற அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாப்பாடு பரிமாறுறப்ப நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு கட்டத்தில் வந்து அவர் கொஞ்சம் டவுன் ஆயிடுறாரு. ச்சே, நம்ம நல்லா சமைக்கிறோம், ஆனால் பரிமாறுறப்ப இப்படி சொல்லிடுறாங்களே, கொஞ்சமாக போடுற, அதிகமாக போடுற, அவனுக்கு அதிகமாக போடுற, எனக்கு கம்மியாக போடுற, கம்பேர் பண்ணியெல்லாம் காமிக்கிறாங்க, இவ்வளோ பாரு இது கம்மியாக இருக்குது, இது அதிகமாக இருக்குது அப்படின்றப்ப அவர் வந்து லைட்டாக கொஞ்சம் ஃபீல் ஆகுறாரு. அங்கேருந்து வந்துடுறாரு. வந்துட்டு பெட்ரூமில் இருக்கிற Camera முன்னாடி நின்றுட்டு, அம்மா இங்கே நீ வந்து சாப்பாடு போடுறப்ப எந்த அளவுக்கு வந்து லைக் நீ எக்ஸ்பெக்ட் பண்ணுவியோ அதே மாதிரி தான் நானும் இங்கே வந்து எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா குறை தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொன்னோன்னே எனக்கு கொஞ்சம் மூட் அவுட் ஆயிடுச்சு, உன் ஞாபகம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி Camera முன்னாடி அவங்க அம்மா கிட்ட கன்வே பண்ணுறாங்க. பட் ஸ்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, I will take care அப்படின்ற மாதிரி ஒரு தம்ஸ் அப் மாதிரி கொடுத்துட்டு நான் போய் சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே, ஏன்னா யாரு கூடயும் கம்யூனிகேட் பண்ண முடியாது அப்படின்றப்ப ஈவன் வினோத் கூட பார்த்திங்க அப்படின்னா கால் அடிபட்டதுக்கப்புறம் அவங்க அம்மா அந்த அவங்க ஃபேமிலி எல்லாரையும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கே கேட்டு Camera முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசியிருப்பார். ஸோ அதே மாதிரி தான் வினோத் வந்து லைக் இந்த மாதிரி ஒரு இது விஷயம் நடக்கவே, ச்சே நம்ம அம்மா அம்மாக்கிட்டலாம் என்னென்னலாம் சொல்லியிருப்போம், ச்சே இது வந்து நம்மளுக்கே வரும்போது எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது, சாப்பாடு செய்கிறவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு விஷயத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க பார்த்தியா அப்படின்ற மாதிரி அவர் வந்து அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருப்பார். அதே மாதிரி அம்மா ரொம்ப நாள் ஆச்சு நான் சமைச்சு இங்கே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன், நான் வந்து வீட்டில் சமைச்சு தரேன், நம்ம சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி ஃபன்னாகவும் வந்து அவங்க அம்மா கிட்ட Camera பண்ணிட்டு பேசிட்டு, இங்கே வந்து ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீட்டில் சமைச்சு, இங்கே வந்து நான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன், நாங்கள் வந்து நம்ம ரெண்டு பேரும் சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி கன்வே பண்ணிட்டு, ஓகே I am good, நான் இங்கே நல்லா தான் விளையாடிட்டு இருக்கேன், நீ எதுவும் கவலைப்படாத, I am என்ன சொல்கிறது, I will be back soon. அதாவது இப்போ கொஞ்சம் லைட்டாக வருத்தப்படுறாரு, I will be back soon with normal mode அப்படின்ற மாதிரி சொல்லி பாய் சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விஷயம் அவங்களுக்கு நடக்குது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அப்படின்னா அதை வந்து அவங்களோட ஃபேமிலி கிட்ட வந்து ஷேர் பண்ணதை நம்ம இப்போ பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் லைவ் அப்டேட்ஸ்க்கு அப்படின்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.